ரிசர்வ் பேங்க் நீங்க சொல்றான் சார் பன்னெண்டு லட்சம் கோடி பதிமூணு லட்சம் கோடி காணோங்கிறான் சார். ரிசர்வ் பேங்க் சொல்றான் பணத்தை காணோன்றான். தேர்தல் கமிஷன் சொல்லுது முப்பதாயிரம் வாக்கு எந்திரத்தை காணோங்கிறான். என்ன சார் இது, வாக்கு எந்திரத்தை காணோங்கிறான்.
இல்ல, உள்ள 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 அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில அறிவாளிகள் சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணாலும் இந்த வெள்ள நீர் வந்து சென்னையை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லுங்க, நாலாயிரம் கோடி செய்யணும் வந்து சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்ல வந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ சொல்றாங்க இப்போ சொல்றாங்க நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணாலுமே இந்த வெள்ள நீர் வந்து சென்னை மக்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன
நேற்று நடந்த பாராளுமன்ற விவகாரத்தையே பல ஊடகங்கள் மூடி மறைக்கின்றது. எதிர்பாருங்க சார், இந்த அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா பக்காவாகிறார் சார்.
தமிழ்நாட்டிற்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் alandur oppilamani வந்துள்ளார். அவர் வரவேற்பும்.
வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா இந்த புயல் வெள்ள பாதிப்புக்கு மு க ஸ்டாலின் ஆறாயிரம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சியெல்லாம் மாற்று கட்சியில் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆறாயிரம் கொடுப்பது என்பது இன்னைக்கு அரசாங்கத்தின் அந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் முதலமைச்சர் மரியாதைக்குரிய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை எல்லா மாநிலத்து முதலமைச்சர் எப்படி உங்களால் வந்து திடீர்னு உங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுன்றது இவ்வளோ பெரிய நெருக்கடியில் நீங்கள் கொடுக்குறோன்னு சொல்றீங்களே எப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இது மக்களுக்கான அரசாங்கம். தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரை மக்களுக்காக நாம் செய்வோம். பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டு இருக்கவங்களுக்கு நாம உடனடியாக வந்து கரத்தை நீட்டணும், அவங்களோட நேசக்கரம் நீட்டணும், அவங்களுக்கு அந்த பாதிப்புல இருந்து அவங்கள கொண்டு வரணும். அதற்கான முன்முயற்சிகள் தான் ஆரம்ப கட்டத்துல ஆறாயிரம், இது ஆரம்ப கட்டத்துல ஆறாயிரம். ஆனால் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆறாயிரம் என்பது பணம் மட்டும்தான், பணம் மட்டும்தான் உங்களுக்கு ஆறாயிரம் என்பது தெரிவது. ஆனால் பல்வேறுபட்ட பகுதியில பார்த்தீங்கன்னா பள்ளியில படிக்கக்கூடிய சான்றிதழ்களை இழந்து நிற்க நிற்கிறாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா வாகனங்களை இழந்து நிற்கிறாங்க, பல்வேறுபட்ட உடைமைகளை இழந்து நிற்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கத்தினுடைய உடனுக்குடன் அந்த நடவடிக்கைகளை நீங்க நல்லா கவனிக்கல, உடனே பார்த்தீங்கன்னா பள்ளி ப படித்த பிள்ளைங்களுக்கும் சரி, கல்லூரி படித்த பிள்ளைங்களுக்கும் சரி, சான்றிதழை இழந்து நிற்கிறோமே அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா உடனடியா வந்து அதுக்கான சான்றிதழ் நாங்க தரோம், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, இந்த அரசாங்கம் உங்களுக்கான அரசாங்கம், நீங்க வாங்க நாங்க உதவி பண்றோம்னு சொல்லி உடனடியாக நேற்று அதை ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்க. வாகனங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த பழுதடைந்த வாகனங்களை உடனடியாக சரி செய்வதற்கான இன்சூரன்ஸ் கம்பெனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் தங்கத்தென்னரசு அவர்கள் உடனடியாக அவங்க கிட்ட போயிட்டு சொல்லி அதற்கான வேலைகளை உடனே துரிதமா இறங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் என்பது உடனுக்குடன் எப்படி செயல்படுது பாருங்க. அதே நீங்க இந்த உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த காலத்துல ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்துல தமிழ்நாட்டினுடைய நிதி எப்படி இருந்தது, இன்னைக்கு வந்து அதை கொண்டு வேகமா கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. அந்த வளர்ச்சி அந்த வளர்ச்சி இவங்க என்ன நினைச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இதற்கு முன்னாடி அந்த எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை குட்டி சுவராக்கிட்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டு கஜானாவை பார்த்தீங்கன்னா வ வறட்சி அப்படியே சுத்தமா காலி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த நிலையில இருந்து எப்படி ஆட்சி செய்வ செய்கிறாங்கன்றத உன்னிப்பா கவனிக்கணும். தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டதுகளை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இன்னைக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்பது பனிரெண்டாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு. அந்த பனிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறத கூட பல்வேறுபட்டவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிங்க, அதெல்லாம் சும்மா சொல்லி இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எப்ப கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது பார்த்தீங்களா, அப்ப அந்த தேர்தல் காலத்துல அப்ப கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அந்த கனிவோட பார்த்தாரு. பார்த்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு விஷயம் நீங்க ஒண்ணு நீங்க பதிவு பண்ற, ஒரு முறை கலைஞர் வந்து என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, சட்டமன்றத்துல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அறிவிச்ச உடனே கலைஞர்கிட்ட எப்பவுமே பாத்தீங்கன்னா, கலைஞர்னு மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் தளபதி கூட பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்தை அறிவி அறிவிக்கும் போது ஏழு நாளுக்குள்ள அது ஜீவோ போட்டுடணும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணுன்றத இருப்பாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விவசாய கடன் ரத்துன்றத விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் கலைஞர். அறிவிச்ச உடனே கலைஞர் வந்து சீட்ல உட்கார்ந்து கேட்கிறார், கன்சர்ன் செக்ரட்டரியை கூப்பிட்டு சொல்றாரு. இன்னைக்கு அறிவிக்கிறார், மறுநாள் வந்து கன்சர்ன் செக்ரட்டரியை கூப்பிட்டு சொல்றார், அந்த அந்த சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு சொல்றாரு, அந்த ஃபைல் எடுத்துட்டு வாங்கன்னு. அப்ப செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அந்த சம்பந்தப்பட்ட செயலாளர் வந்து லீவ்ல இருக்கிறாங்க, அதனால அவர் வந்த பேர் நம்ம நோ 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 நோ, அவர் வர வரைக்கும் நான் காத்துட்டு இருக்க முடியாது, அவருக்காகலாம் ஒரு திட்டம் பெண்டிங் இருக்கிறத நான் விரும்பல. உடனடியாக என்ன பண்றாரு, அந்த பூட்டை உடைங்க, அந்த பீரோவுடைய பூட்டை உடைச்சு அந்த ஃபைலை கொடுங்க, கொண்டு வந்து என் டேபிள்ல வைங்க, நான் அறிவிச்சிட்டேன், அறிவிச்சதுக்கு அப்புறம் ஏழு நாளுக்குள்ள அந்த திட்டத்தை செயல்படுத்தி ஆகணும். இப்படி கலைஞர் ஒரு திட்டத்தை அறிவிச்சார்னா அந்த ஏழு நாளுக்குள்ள வந்து ஜீவோ வந்துடணும், ஜீவோ வந்ததுக்கு அப்புறம் அதை உடனடியா செயல்படுத்துவாங்க. இதுதான் திமுகவுடையது. இதை தான் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகையை எல்லோரும் கேலி பேசுனாங்க. சார், நான் உங்களை ரொம்ப அது இன்னைக்கு ஈஸியா இந்த அரசாங்கத்து மேல ஒரு சில சமூக விரோதிகள் ஒரு தேவையில்லாத பிரச்சாரம் போய் பிரச்சாரம் பண்றாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் மனு செய்கிற பொழுது ஒரு தேதி கொடுக்குறாங்க, நிர்ணயிக்கப்பட்ட தேதியில இருந்து பல்வேறுபட்டவங்க நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், நாங்க வந்து மருத்துவமனையில இருந்தோம், எங்களால மனு செய்ய முடியல. அப்படியா, உனக்கு மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் அந்த டேட் இன்னும் கூடுதலா தராங்க, போய் அது மனு பண்றாங்க. மனு பண்ணதுக்கு பின்னாடி மறுபடியும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த முதலமைச்சர் தனி பிரிவுல போய் எவ்வளவு மனு வந்திருக்குது என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் நாம ஒரு கோடியை தாண்டி தானே நம்ம பண்ணியிருக்கிறோம், இது கம்மியா இருக்க, இன்னும் கொஞ்சம் கூடுதலா கொடுங்க. ரெண்டாவது ரெண்டாவது முறை அவகாசம் தராங்க. ரெண்டாவது முறை அவகாசம் கொடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செப்டம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் சொல்றாங்க. செப்டம்பர் மாசம் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் சொன்ன உடனேயும் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதியே அதை கூட ஏளனம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி அமாவாசை, இவர் அமாவாசைக்காக பண்றாரு அப்படின்னு. அது அல்ல, என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரே நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு கோடி பேருக்கு நீங்க அப்டேட் பண்ணும் போது சர்வர் டவுன் ஆகும். அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முன்கூட்டியே, அது ஒண்ணு இன்னும் கூட சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ரூபாய் போட்டு செக் பண்றாங்க. ஒரு ரூபாய் போட்டு, அது அரசாங்கம் எப்படி அது மேல கவனம் செலுத்துறாங்கன்றதுக்காக சொல்றேன். ஒரு ரூபாய் போட்டு செக் பண்றாங்க. ஒரு ரூபாய் போட்டு செக் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் பதினாலாம் தேதியே பல பேருக்கு வந்து வந்துடுது. வந்த உடனேயும் பாத்தீங்கன்னா அதுலயும் அதுலயும் இருக்கக்கூடிய கோளாறுகளை பாருங்க. அந்த ஆயிரம் ரூபாய் போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறாம அவன் ஒண்ணு ப பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொல்லி எல்லாரையும் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு, பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்காகவே அது பதினஞ்சு லட்சம் தான். நான் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னதுக்கு அர்த்தமே பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக பண்ணான். இவன் என்ன பண்ண, இந்த பேங்க் அக்கௌண்ட் நில் பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு போய் நீ ஆயிரம் ரூபாய் போட்டீங்கன்னா அது எல்லாம் புடிச்சிடுவான். அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தென்னரசு நம்முடைய நிதி அமைச்சர் என்ன பண்றாரு, உடனடியாக வங்கிகளுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போடுறாரு, இந்த மகளிர் உரிமை தொகையில இருந்து நீங்க பிடி பிடித்தம் செய்யக்கூடாது. சார் நான் என்ன கேட்கிறேன், ஆயிரம் ரூபாய் போடுறோன்னு போட்டு நாங்க பாட்டு பாஸ் ஆயிடலாம். ஆனா அதெல்லாம் இந்த அரசாங்கம் அந்த உரிமை தொகை மக்களுக்கு போய் சேரணும். அந்த சேர்ற நேரத்தில் ஒரு எனக்கு ஒரு ஒரு பெரிய ஆனந்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு ரெண்டாண்டு காலம் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ஆஹ் ரெண்டாண்டு காலம் ஆஹ் அந்த தீப ஒளி திருநாளை மக்கள் வந்து கொண்டாட முடியாமல் தவித்தாங்க. ஆனா இந்த ஆண்டு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு மூணு மாத காசு மூவாயிரம் ரூபாய், அந்த மூவாயிரம் ரூபாய் எடுத்து எங்க குடும்பத்துக்கே நாங்க துணி எடுத்துக்கிறோம். சரி, எங்க நாங்க மூணு பேர் சார். ஒரு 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 செய்தி ஒரு கட்டத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் துணி எடுக்குதுன்னா அது ஒரு திருவிழான்னு வரும்போது தான் எடுப்பாங்க. நம்ம தமிழர்கள் பாத்தீங்கன்னா பொங்கல் திருநாள், தமிழர் திருநாளுக்கு துணி எடுப்போம், இல்ல தீபாவளிக்கு எடுப்பாங்க இல்லையா? அது வந்து வறுமையான குடும்பத்துல. ஆனா இன்னைக்கு வந்து நிலைமைகள் வேற. இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம கொரோனாவை தாண்டி அந்த அந்த சுணக்கமான இருந்த நிலை மாறி இன்னைக்கு சகஜ நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அரசாங்கம். அது இந்த தீபாவளி திருநாள்ல மூவாயிரம் ரூபாய் பணம் வச்சுட்டு போய் பிள்ளைங்கெல்லாம் துணி வாங்கும் போது ஆனந்தமா சொன்னாங்க. எங்க முதலமைச்சர் இன்னும் கூட சொன்னீங்க, எப்படி சொன்னாங்க கேட்டா, எங்க அண்ணன், எங்க ஸ்டாலின் அண்ணன், எங்களுக்கு எங்க அண்ணன் தம்பி இருந்தா எப்படி வீட்டுல இருந்து ஒரு சீர் வருமோ, தீபாவளி சீர் வருமோ, அது மாதிரி எங்க அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் எங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் போட்டாரு அந்த மூவாயிரம் ரூபாய் போட்டதுனால எங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட முடிஞ்சுது. நான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்கலையே, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கூட நாங்க பணம் கேட்கல, ஆனா எங்க அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் எங்களுக்கு போட்டார் அப்படின்னாங்க. இதுதான் சார் அந்த தாயுள்ளம் என்பது. எங்க இருந்து வந்து பாருங்க, எங்க இருந்து வந்து பாருங்க. நீங்க ஒரு கட்டத்துல நான் நான் இந்த அரசாங்கத்தை நீங்க அதாவது நீங்க சில பேருக்கு வந்து இந்த அரசாங்கத்தினுடைய அடிப்படை கொள்கையே தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது எங்களுடைய கொள்கையை ஐம்பெரும் முழக்கத்திலே வரும் வரும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அண்ணா சொன்னார் பாருங்க. அது மாதிரி இன்னைக்கு இந்த இந்த சமுதாயத்தெல்லாம் மேல தூக்கிட்டு வரும், கீழே இருக்கிறவங்க மேல தூக்கிட்டு வரதுக்கு தான் சார் இந்த கட்சி ஆரம்பிச்சு. இந்த கட்சி ஆரம்பிச்சதனுடைய விளைவே அடிப்படையா அவனை மேல கொண்டு வரணும். அது கலைஞர் செஞ்சாரு. கலைஞர் செஞ்சார். நம்ம வீட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அதாவது படிச்சவங்களுக்கு தெரியும், எவ்வளவு உணர்வு பூர்வமா செயல்பட்டார்ன்றது தெரியும். அவர் வந்து ஒதுக்குறது தான் சார். இன்னைக்கு ஒரு காலத்துல ஒரு இன்ஜினியர் வந்து தோடா இன்ஜினியர். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு தெருவுக்கு பத்து இன்ஜினியர் உருவாக்கி காட்டின கட்சி இந்த திமுக சார். ஓகே, நான் பேசுற ஒப்பிலாமணி சாதாரணமான திமுகவினுடைய பேச்சாளர். ஆஹ் இன்னைக்கு ரெண்டு பிள்ளை இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறான். ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா இன்ஜினியர், ரெண்டு இன்ஜினியர் படிச்சுட்டான். ரெண்டு பேரும் இன்ஜினியர் படிச்சுட்டு இன்னைக்கு நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான். பெரிய பையன் அமெரிக்கால இருக்கிறான், சின்ன பையன் லண்டன்ல இருக்கிறான். இது யாரால? கலைஞரால. கலைஞர்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்களுக்கு அந்த கவுன்சிலிங்கை கொண்டு வந்தார். கவுன்சிலிங்கை கொண்டு வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சார். நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நம்மள மட்ட தட்டத்துக்காக அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்தான். கலைஞர் தான் என்ன பண்ணார், கவுன்சிலிங் கொண்டு வந்தார். கவுன்சிலிங் கொண்டு வந்தது மட்டும் இல்ல, கவுன்சிலிங்கை வந்து எல்லாமே சென்னைக்கு வாங்கடான்னு சொல்லல, அது நல்லா கவனிக்கணும். கவுன்சிலிங் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க வந்து சென்னைக்கு வருகிற நேரத்துல அந்த பிள்ளைய வயசு பிள்ளைய கூப்பிட்டு வர்ற நேரத்துல அதுக்கு இங்க வந்து ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கணும், அதுக்கான செலவுகள் இருக்கு. இதெல்லாம் வந்து இதை தவிர்க்கிறதுக்காக கலைஞர் என்ன பண்ணார், அஞ்சு இடத்துல பாத்தீங்கன்னா சென்டர் போட்டாரு. எங்கெங்க? சென்னையில போட்டாங்க, சேலத்துல போட்டாங்க, திருச்சியில போட்டாங்க, மதுரையில போட்டாங்க, கோயம்புத்தூர்ல போட்டாங்க. ஆனால் அடுத்த ஆண்டு ஜெயலலிதா ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தப்போ அந்த அம்மா சென்ட்ரல்ல எடுத்துட்டாங்க, அந்த சென்டரையை எடுத்துட்டாங்க. மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மா அந்த சென்டரையை எடுத்துட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, கலைஞர் அப்படி நீ படிக்க வச்சதுனாலதான் சார் இன்னைக்கு சமூக மாற்றத்தை உருவாக்கி கொண்டது திமுக சார். அதனாலதான் இன்னைக்கு நினைக்கிற பெண்களை படிக்க வைக்கிறோம், பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபான்னு வரும்போது அந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை, பெண்களுக்கு நிலை அப்படி ஒரு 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 அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டின கட்சி இந்த கட்சி சார். அதனால நெஞ்ச நிமிர்ந்து இன்னைக்கு சொல்றோம் சார், நான் திமுக காரன்னு சொல்லும் போது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆனா ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். ஒரு விஷயம், இந்த ஆட்சி வந்ததுக்கு பின்னால் கட்சிக்காரனுக்காக இல்லை சார், கட்சிக்காக இந்த ஆட்சி இல்லை சார், இந்த ஆட்சி பொதுமக்களுக்கான ஆட்சி சார். நீங்க இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த நிவாரணத்துல இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் நேரடியாக வந்து நிவாரணம் கொடுக்கிறார்.
அங்கங்க பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் இருக்கிற, நேற்று கூட ஒரு கணேசன்ற ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் பாத்தீங்கன்னா ஒரு துணி கடையில அழைச்சிட்டு போய் பிள்ளைங்களுக்கெல்லாம், நீங்க அதை பாத்தீங்களா? அந்த படத்தை நல்லா கவனிங்க. நம்மலாம் ஏதோ பிள்ளைங்களுக்கு துணி வாங்கி கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க அந்த பிள்ளைங்களாம் நீங்க பாத்தீங்களா? அந்த பிள்ளைங்க பார்க்கும்போது ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில இருந்தது அந்த பிள்ளைங்க. அந்த பார்வையை அது மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு இருந்தது. ரொம்ப வசதி வாய்ப்புகளால இருந்த பிள்ளைங்க. அதான் சார் இறங்கி நாங்க வந்து அந்த பிள்ளைங்களை துணி கடையில கொண்டு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த பிள்ளைங்களுக்கு துணியெல்லாம் வாங்கி கொடுத்து இந்த அரசாங்கம் மகிழ்ச்சியா வச்சுக்கணும் மக்களை. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும். ஒரு பக்கம் ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்றான், பணத்தை கொடுக்க மாட்டோம். நான் இன்னும் கூட கேட்கிறேன், இங்க இருந்து ஜிஎஸ்டி வரியை வாங்கிட்டு போறீங்க. ஜிஎஸ்டி வரி வாங்கி உங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நாங்க கட்டுற பணத்துக்கு ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஏழு பைசா தரோம் சார் ஒன்றிய அரசாங்கம். நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஏழு காசு தரோம் சார். ஆனா உத்தரப்பிரதேசம் குஜராத்துக்கு மட்டும் அவன் ஒரு ரூபாய் வரி கட்டினா ரெண்டு ரூபாய் எழுபது காசு அவனுக்கு கொடுக்குறான் சார். இந்த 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 மனப்பான்மையை பார்த்தீங்களா? ஒருதலை பட்சமான மனப்பான்மையை பார்த்தீங்களா சார்? தமிழ்நாட்டுல இருந்து எல்லா பணத்தையும் நீங்க அள்ளிட்டு போறீங்க. தமிழ்நாட்டுல எல்லா கல்லூரிகளை, இத்தனை கல்லூரிகளை உருவாக்குறோம். ஐநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து காட்டணும். அந்த ஐநூத்தி நாற்பது பொறியியல் கல்லூரி வந்ததுக்கு பின்னாடி வடநாட்டுல இருக்கிறவங்களாம் வந்து படிக்கட்டும் படிக்கட்டும் வேண்டாம்னு நான் சொல்லல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நீ வந்து ஒருதலை பட்சமா நடந்துக்கிறிய. இங்க ஒரு ரூபாய் கட்டினா இருபத்தி ஏழு பைசா நீ திருப்பி தரன்ற, அவன் ஒரு ரூபாய் கட்டினா ரெண்டு ரூபாய் எழுபது காசு தரீங்க. எந்த விதத்துல நியாயம்? ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தை அந்த கட்டடத்தை கட்டிட்டு பாதுகாப்பு இல்லாத இருக்குதே. நேற்று என்ன நடந்தது? உள்ள எம்பிக்கள் கூட உள்ளவே வந்து குதிக்கிறான், உள்ளவே வந்து குதிக்கிறான். குதிச்சு ஒரு புகையை, வண்ண புகையை தூவி விடுறான். தூவி விட்டு அப்புறம் என்ன நீ வந்து அவனை மடக்கி பிடிக்கிறது கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் மடக்கி பிடிக்கிறாங்க. உள்ள அந்த காவலர்கள் யாரும் இல்லை, போலீஸ் யாரும் இல்லை. எனக்கு எனக்கு என்ன சிந்தனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல ராகுல் காந்தியை இவங்க வந்து அவருடைய வாழ்க்கையை முடிக்க பாக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த நாட்டுக்காக உழைத்த இரும்பு பெண்மணியாக திகழ்ந்த இந்திரா காந்தியை வந்து கொலை பண்ணிட்டாங்க, சதிகாரர்கள் கொலை பண்ணாங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தியை இதே ஸ்ரீபெரும்புத்தூர்ல வந்து சாகடிச்சாங்க. அப்ப இந்த கட்சி தான் சார், திமுக தான் சார், எங்க எங்களை தான் சார் சாகடிச்சாரு, எங்களை தான் சார் நோகடிச்சாருங்க. இந்த கட்சியை நாங்க வளர்த்த பாடு அவ்வளவு பெரிய கஷ்டம் சார். ஆனா எங்க மேல பழிய போட்டாங்க சார், அந்த பழி எங்க மேல போட்டாங்க சார், நல்லா இருக்க மாட்டாங்க சார். நான் என்ன சொல்றேன்னா, ராஜீவ்காந்தியை மட்டும் சாகடிக்கல, இன்னைக்கு நீ என்ன பண்ற, அடுத்து ராகுல் காந்திக்கு குறி வைக்கிறீங்களாடா பாவிகளா. தேர்தலில் நேருக்கு நேர் சந்திங்க, தேர்தலில் நேருக்கு நேர் சந்திங்க.
இப்ப நேற்று நடந்தது பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி குறி வச்சா நடந்தது சொல்றீங்க.
அப்ப உண்மையிலே பாத்தீங்கன்னா நீங்க அவர் அவரு அவருக்கு அங்க வந்து வந்து ஃபெமிலியல் லீடர்னு பாத்தீங்கன்னா மோடி வரமாட்டாரு. மோடி பாராளுமன்றத்துக்கே வரலையே, எப்பவுமே வரமாட்டாரு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா rahul gandhi இருக்கிறார், தமிழ்நாட்டுல கனிமொழி இருக்கிறாங்க, கார்த்திக் சிதம்பரம் இருக்கிறாங்க. இப்ப போறது பாத்தீங்கன்னா rahul gandhi அந்த உட்கார்ந்த இடத்துலதான் அந்த வண்ண புகை கொண்டே வந்து விழுது.
என்ன கேட்கிறேன், ஒரு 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 அரசாங்கம், மிகப்பெரிய இந்திய நாடு, பல்வேறுபட்ட நாடுகள், இன்னைக்கு உச்சத்துல இருக்கக்கூடிய அமெரிக்க நாடு கூட நம்மளை பார்த்து இந்தியா அப்படி வியந்து பார்க்கிறான். அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு கேவலக்குறியாக இருக்கும் போது நாளைக்கு ஈஸியா உள்ள நுழைஞ்சிருவாங்க.
அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஆபத்தான பொருள் கொண்டு போனா கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து ஒரு ஒரு வண்ண பொடி தானே, அதனால கண்டுபிடிக்கல, மற்ற வெடிகுண்டா இருந்தா கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து அவங்க எதுக்காக பண்ணாங்க தெரியலங்கிறான்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான். அது கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த வண்ண அந்த பொருள் போடுறது கூட வண்ண குப்பி, அவன் நேர புகையை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அந்த ஆவி புகையை அப்படியே கொண்டு வந்து ஊதுல. அது எதுல கொண்டு வந்தா? ஒரு குப்பி தானே கொண்டு வந்தா.
ம்
அந்த குப்பி என்ன குப்பின்னு யோசிக்க மாட்டீங்க சார்.
கண்டிப்பா.
ஒரு விமான நிலையத்துல நீங்க உள்ள போகும்போது உங்களை என்ன பண்றான், பெல்ட்ல இருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு செக் பண்றானா இல்லையா?
சரி, ஆமாம் ஆமாம்.
அந்த டிடெக்டர் வைக்கும் போது இந்த டிடெக்டர்ல அது அலாரம் அடிச்சிடும்.
வேற
ஒரு ஐநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்துங்கிற இடத்துல அதோ
ஒரு இந்திய நாட்டின் உயிர் நாடி அது.
அது எப்படி எடுத்துட்டு வரான்றதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஒரு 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 அந்த ராஜ்நாத் சிங் எல்லாம் இதெல்லாம் பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணும். முதல்ல அவங்க தான் பதவி பண்ணிருக்கணும், ராஜ்நாத் சிங் தான் பண்ணிருக்கணும். எவ்வளவு கேவலம் நடக்குது சார் இந்த இந்திய நாட்டுல. இது நான் இப்ப சொல்றேன் சார், இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சார் வன்முறைகள். ரிசர்வ் பேங்க் நீங்க சொல்றா சார் பன்னெண்டு லட்சம் கோடி பதிமூணு லட்சம் கோடி காணோங்கிறான் சார். ரிசர்வ் பேங்க் சொல்றான் பணத்தை காணோன்றான். தேர்தல் கமிஷன் சொல்லுது முப்பதாயிரம் வாக்கு எந்திரத்தை காணோங்கிறான். என்ன சார் இது? வாக்கு எந்திரத்தை காணோங்கிறான், ஒரு பக்கம் பேங்க்ல பணத்தை காணோன்றான். நாமெல்லாம் லோன் வாங்கிட்டோம்னா நம்மளை வந்து வீட்டுல வந்து அசிங்கப்படுத்துறான், அவமானப்படுத்துறான். விவசாயிகள் தற்கொலை கூட பண்ணி செத்தான் சார். ஆனா இன்சூரன்ஸ் பணத்தை, எல்ஐசி இன்சூரன்ஸ் பணத்தை அள்ளி கொடுக்குறீங்க. ஸ்டேட் பேங்கினுடைய பங்கை வந்து லாபத்தினுடைய பங்கை எடுத்து போய் பணக்காரனுக்கு கொடுக்குறீங்க. அவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு இந்த பணத்தை வந்து என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா கழிவு அவன் மைனஸ் பண்ணிடணுமா, அவனை திருப்பி வாங்க மாட்டானா? ஆமா, அது போயிடுச்சு அவ்வளவுதானா. ஆனா நம்ம கிட்ட மட்டும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வீட்டு பொருளை எடுத்து போய் அந்த லேண்டா நீ வீட்டு மனையை வச்சாலும் அதை காலி பண்ணிட்டு
நம்மளுக்கு தான் அந்த நிலைமை. பெரிய ரிலையன்ஸ் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணாங்க.
தள்ளுபடி தள்ளுபடி பண்ணா. அதை தான் நான் கேட்கிறேன். நீங்க நான் அதுதான் உதயநிதி, மரியாதைக்குரிய உதயநிதி சொன்னார். என்ன சொன்னாரு? இப்ப கூட அந்த நிவா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது கேட்கறாங்க, என்னங்க நீங்க தான் அவங்க எதிர்கட்சியெல்லாம் ஏடிஎம் இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு. அதுவும் பட்டுன்னு சொன்னாரு. அவங்க அப்பா வீட்டு பணத்தை நாங்க எடுத்து கொடுக்கல, மக்களுடைய வரி பணம் எங்களுக்கு செலுத்துனாங்க, அவங்களுக்கு நாங்க திருப்பி தரோம்னாரு. சார் இன்னைக்கு அவரை பார்த்து மிரள்றான் சார் அத்தனை பேரும்.
கலைஞர் மாதிரி, கலைஞர் எப்படி பளிச்சுன்னு அடிப்பார், இப்படி இவர் அடிக்கிறாரு.
ஓகே சார், ஒன்றும் இல்லை.
ஆஹ்
இப்போ மக்கள் சொல்றது என்ன தெரியுங்களா, இந்த ஆயிரம் கொடுக்குறது சரி, ஆறாயிரம் கொடுக்குறது சரி, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது லட்சக்கணக்கான பொருட்கள் சேதமாகுது. இது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு பண்ண வேண்டியது ஏன் இதே வந்து இதே சொன்னார் மேயர் சொன்னாங்க, மாசு சொன்னாப்புல, எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் ரெண்டு மாதம் தண்ணி ஓடி அப்படின்னாங்க.
உண்மை.
நாங்கள் எதிரே பார்க்க எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வெள்ளங்கள் வந்து இங்கிட்டு வந்து லட்சக்கணக்கான பொருள், அதாவது கட்டலேருந்து பீரோலேருந்து டிவிலேருந்து எல்லாமே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு உண்டான பொருள் போயிடுச்சு. இந்த ஆறாயிரம் ரூபாய் நான் என்ன பண்ணுவோம்? இதை வந்து மக்களுக்கு வந்து இந்த வெள்ளங்கள் பாதிக்கிறதுக்கு இல்லாத நடவடிக்கை வந்து திராவிட இந்த ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மக்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் இது. அது என்ன பண்ண போறாங்க அதுக்கு உண்டான
இப்போ நீங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் அறிவிக்கும் போதே சொல்லியிருக்கிறாங்க. என்ன அறி சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் என்னென்ன சேதாரங்கள் இருக்குதோ.
இல்லை சார், சேதாரத்து இல்லை. அவங்க வந்து இனிமேல் ரெண்டாவது மழை நீர் மழை நீர்னால பாதிப்பு வரக்கூடாது.
ம்
அதுக்கு என்ன பண்ண போறாங்க?
ஆ நீங்க அதாவது நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்புகள் என்பது சாதாரணமான ஆக்கிரமிப்பு இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆக்கிரமிப்புகள் என்பது அதிமுகவில் எம்ஜிஆர் ஒரு கட்டத்துல என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து ஜேபிஆர்ல இருந்து ஐசரி வேலன்ல ஐசரி வேலன்ல இருந்து சண்முக சண்முகத்துல இருந்து இது மாதிரி இப்ப இவங்க கிட்ட எல்லாம் வந்து கா காலேஜ் கட்டணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் எடுத்துக்கங்களேன், இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில இருந்து இன்னைக்கு பெரிய ஒரு திருவான்மியூர்ல ஒரு தொலைக்காட்சி பேர் சொல்ல விரும்பல, அந்த தொலைக்காட்சியெல்லாம் எங்க இருக்குது? அதெல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் பாத்தீங்கன்னா ஏரி தான். இவங்க எல்லாம் என்ன பண்ணீங்கன்னா ஆக்கிரமிப்பு. அதே மாதிரி ஒரு நடிகை, அக்கா தங்கச்சி நடிகை ஒருத்தர் ரெண்டு பேரு, அவர் பேரை சொல்ல நான் விரும்பல. அதுக்கு எம்ஜிஆர் என்ன பண்ணாரு?
எல்லாத்தையும் அம்பிகா அன்பு
ஆஹ் அந்த ரெண்டு நானூறு ஏக்கரா கிட்ட போய் இடத்த கொடுத்தாரு. அது என்ன இடம்? ஏரியெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணது மேக்சிமம் சார். எங்க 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 நேரத்தில் நடந்திருக்கலாம், நான் நான் அதை வந்து இல்லைன்னு சொல்லலாம் விரும்பல. ஆனால் அது எங்க நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவசரம் அவசியம் கருதி ஒரு ஒரு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இது பக்கத்துல இருக்கும் ஒரு ஒரு ஆராய்ச்சி கூட இருக்கும், அது மாதிரியானதான் இருக்க முறை ஏக்கர் கணக்குல திமுக வந்து ஆக்கிரமிச்சு போட்டதா இருக்காது.
இது வேளச்சேரி வேளச்சேரி சதுப்பு இடம்
ஆமா ஆமா, வேளச்சேரியிலலாம் நீங்க உங்களுக்கு தெரியும், அது மாதிரி எல்லாம் இருக்கும். இது இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது என்பது ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட், அது பெரிய இது, அது மக்கள் ஒத்துழைக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாம் அங்க வாழ போயிட்டாங்க. ஆனா அதுக்கான திட்டங்களை வந்து இன்னைக்கு வந்து அதுக்கு முதலமைச்சர் கவனம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதை வெளிப்படையா சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இல்ல உள்ள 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 அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சில அறிவாளிகள் சொல்றாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி செலவுனாலும் இந்த வெள்ள நீர் வந்து சென்னையை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லல, நாலாயிரம் கோடி எதுக்கு செய்யல வந்து சொல்லல.
இல்ல நீங்க சொல்ல வந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப இப்ப சொல்றாங்க இப்ப சொல்றாங்க நாற்பதாயிரம் கோடி செலவுனாலுமே இந்த வெள்ளை நீர் வந்து சென்னை மக்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க.
நான்
என்ன செய்யறதுக்கு?
அதாவது உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். காரணம் வந்து அந்த
ஏன் இதை வந்து ஒரு தமிழக அரசு வந்து இது வந்து இதில் ஃபர்ஸ்ட் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிலேயே வந்து தமிழக அரசு இதை வந்து கவனத்தில் எடுத்திருக்காதான்? இவங்க சொல்ற அளவுக்கு வந்து தமிழகத்தில் வந்து இதுக்குண்டான நீர் மேலாண்மை ஒன்றெல்லாம் அவங்க வந்து ஆராய்ஞ்சிருக்க மாட்டாங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இதே இப்போ சொல்றாங்க அறிவாளியை நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணாலும் சென்னை வந்து மழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா பூரா ஏரியில வீட்டை கட்டிட்டாங்க, ஏரி சென்னையில இருந்து ஏரி பூரா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி பண்ணிட்டாங்க, அதனால முடியாது அப்படிங்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இது நீங்க இந்த மிக்ஜாம் புயலை பொறுத்த வரைக்கும் ஏன் தண்ணி வந்து இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடல் கொந்தளிப்பு என்பது இந்த புயல்ல பாத்தீங்கன்னா உச்சகட்டத்துக்கு வந்துடுச்சு. கடல் தான் தண்ணியை வாங்கணும். ஆனா அங்கேயே பாத்தீங்கன்னா கொந்தளிப்பு வந்ததுக்கு பின்னால் அங்க தண்ணியை வாங்கல. இன்னொரு விஷயம், சாலைகள்ல அந்த மழைநீர் வடிகால் இருக்கு பாத்தீங்களா, அந்த போடப்பட்ட அந்த குழாய்கள் பைப்புகள் இருக்கு இல்லையா, அது கொள்ளளவை மீறி போகக்கூடிய அளவுக்கு தண்ணி பெஞ்ச பெய்த மழையினுடைய அளவு அது உச்சத்துக்கு போயிடுச்சு. அதனால நீ நீ நீங்க வந்து சென்னை காப்பாற்ற காப்பாற்றப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நீங்க இதே முதலமைச்சர் அந்த நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்றாங்கல்ல, ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தாறு கோடி, அந்த ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு கோடி இது திட்டத்துல வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி, இது மூவாயிரம் கோடி கிட்ட செலவுகள் நடந்திருக்கு, மீதி இருக்கு. நிச்சயமா பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இந்த அரசாங்கம் சார், ஒண்ணு சொல்றேன் சார், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் நம்புறாங்க சார், மக்கள் நம்புறாங்க சார், இவரால முடியும்னு நம்புறாங்க சார். இதை யாரு வந்து உசுப்பேத்தி விட்டுங்கிறான்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் இருக்கிற பார்த்தீங்கன்னா, ஒண்ணுமே அரசியல் அரிச்சுவடி தெரியாத அவரெல்லாம் தான் இன்னைக்கு பேசுங்கிறார், அவர் பேசுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கத்தோடு ஒன்றி போயிட்டாங்க. ஒன்றி போயிட்டு அது எதுல ஒன்றுனாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அது கரன்சி ம மணி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றி போய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயத்துல நேற்று நடந்த பாராளுமன்ற விவகாரத்தையே பல ஊடகங்கள் மூடி மறைக்கின்றன தெரியுமா? ஒரு சில ஊடகம் உங்களை மாதிரி சமூக இது மாதிரி ஊடகத்துல பார்த்தீங்கன்னா அதை வெளியே கொண்டு வரீங்க, நீங்க கொண்டு வரீங்க சார். ஆனா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் உங்களுக்கு நல்லாவே தெரியுமா சார், ஒரு ஒரு திறமையானவனை ஒரு பெரிய அறிவாளிய ஊடகத்துல இருந்து வெளியே போட்டு தள்ளுறான் சார். நியூஸ் எயிட்டீன்ல இருந்து குணா வெளியே தள்ளுறான் சார்.
ஏன்னா அவங்க பெரிய ஒரு மில்லியனர். ஏன்னா வந்து நம்மளை தரமான மீடியமா இருக்கிற வந்து இது நாளைக்கு பாதிப்பு வந்து நாம தான் பாதிப்போம்.
ஆஹ்
அவங்களே உடனே வெளியே கிளம்பிடுவாங்க. அவங்கெல்லாம் பெரிய ஒரு மில்லியனர், அதாவது பெரிய பண கோடீஸ்வரர்கள் வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்தியா விட்டு உடனே கிளம்பிடுவாங்க. அதுக்குண்டான அதுக்குண்டான இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. இங்கே மிடி மீடி மிடில் கிளாஸாக நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இத்தனை அனுபவத்தில் நாங்கள் தான் அனுபவிக்கணும். அதனால நான் கேட்டதை கொண்டு வந்தாகணும்.
அதுதான் அதுதான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், ஊடகவியலாளர்களை பார்த்தீங்கன்னா குணா அவரை தூக்கி வெளியே அனுப்புறாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய நிர்பந்தம். அவங்க போய் அவங்கள எங்கேயோ போயிட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. உங்களை மாதிரி ஆட்கள் பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் பல பேர் இன்னைக்கு செந்தில் வேலன் அவங்களாம் பார்த்தீங்கன்னா தைரியமா இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் ஒரு சிலர் தான் அந்த நடைபாவடை விரித்து விட்டு அதுல பயணிக்கிறாங்க பல பேர். இன்னைக்கு இவர் நிலைமை என்னாச்சு? தந்தி டிவியில இருந்தார்கள
இவர் என்ன என்ன சாணக்கியா பேர் அவர்
சாணக்கியா, எங்க தெரியலையே, இருக்கிறாரா தெரியலையே சார். ஒரு நாள் என்னைக்கும் ஒரு நாள் கண்டிப்பா மக்கள் காரி உமிழக்கூடிய சூழல் வரும் சார்.
பாண்டே பாண்டே
வருமா இல்லையா? ஆஹ் பாண்டே இன்னைக்கு எங்கிறாருன்னே தெரியலையே. எப்படியெல்லாம் எங்களை விமர்சனம் பண்ணாங்க சார். எங்களை என்னென்னலாம் இதே இந்த டூ ஜியில எங்களை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க சார். இன்னைக்கு அந்த அந்த தொலைத்தொடர்பு வந்ததுக்கு பின்னாடி தான் சார் நீங்க எதுலயோ அமைப்புகளை கொண்டு வந்து இங்க இது நடந்திருக்குது அங்க நடந்திருக்குன்னு உட்கார்ந்து பாக்குறீங்கல்ல. அன்னைக்கு அந்த ராஜா என்கிற ஒரு மனிதன் இல்லைன்னா, அது வேகமா கொண்டு வந்து இல்லைன்னா, இன்னைக்கு அந்த ஃபைவ் ஜியில என்ன நிலைமை நடந்தது, இன்னைக்கு ஃபைவ் ஜியில என்ன நடந்தது மாட்டீங்கன்னு என்ன?
இருக்கிற இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஐயாயிரத்தி அறநூறு கோடியில் வந்து இப்போ மூவாயிரம் கோடி செலவு பண்ண ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி இருக்குது.
அதாவது
அதை வைத்து மக்களுக்கு மழைநீர் பாதிப்பில்லா திட்டங்களை வந்து பெரிய லெவலில் முதல்வர் கொண்டு வருவார் கொண்டு வருவார்.
சார் எங்க கை எங்க கையில இன்னும் வந்து இன்னும் எங்க கையில ரெண்டரை ஆண்டு காலம் எங்க கையில அரசு இருக்க போகுது சார்.
அதுக்குள்ள மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுத்துருவார்.
தொடர்ந்து தொடர்ந்து நாங்க எங்களுக்கான ஆதரவு மக்கள்கிட்ட பெருகிட்டு இருக்குது சார்.
ஓகே,
நான் நிச்சயமா தளபதி இருக்கிற வரைக்கும், சின்னவர் இருக்கிற வரைக்கும், உதயநிதி இருக்கிற வரைக்கும் இந்த மக்களுக்காக உழைப்போம் சார்.
இப்போ
இந்த இது ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு பாடம். இந்த மழை வெள்ளத்தால் என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்றத நாங்க புரிஞ்சு இருக்கிறோம். நீங்க நீங்க பாருங்களேன் சார், இப்பதான் சார் அரசு அதிகாரிலாம் வந்து இறங்கி வேலை பார்க்கறாங்க. காவல்துறையிலிருந்து ஒரு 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 கான்ஸ்டபிள் வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு
இல்லை, நீங்க சொல்ற இந்த இந்த இருக்கிற இந்த மூணு வருஷ காலத்துல இந்த மக்களுக்கு உண்டான தீர்வு வந்து நம்ம முதல்வர் செஞ்சு முடிச்சிருவாருங்கிறீங்க.
எதிர்பாருங்க சார். இந்த அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா பக்காவாகிறார் sir.
Okay sir, okay sir. இப்போ நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து நல்ல தகவல் கொடுத்ததுக்கு நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.